திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் அருகே உள்ள நிழலி கிராமத்தில் சுமார் 700க்கும் மேற்பட்ட அருந்ததிய மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு தங்களுக்கென பொது கழிப்பிடம் இல்லை என்றும் இதுகுறித்து பலமுறை அரசு அதிகாரிகளிடமும் சட்டமன்ற உறுப்பினர்களிடமும் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அருந்ததிய மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே கழிப்பிட வசதி அமைத்து தரக்கோரி அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் அரசு அதிகாரிகள் மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்தனர். சென்னை பெரும்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் 8 வயதிலிருந்து 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான தமிழ்நாடு மாநில அளவிலான இரண்டாவது சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இந்த சதுரங்க போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், சிறுமிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதில் இந்தியாவின் 80வது கிராண்ட் மாஸ்டர் விக்னேஷ் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு செஸ் கடிகாரம் பரிசாக வழங்கினார். மேலும் ஒவ்வொரு பிரிவிலும் திறமையாக விளையாடிய 15 நபர்களுக்கு கோப்பைகளையும் வழங்கினார். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி தாய்நாடு அனைத்து ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் தஞ்சை மாவட்ட தலைவர் விஜயகுமார் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பாதசாரிகள் சாலை விதிகளை பின்பற்றவும், வெளியூர் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்கிடவும், ஓட்டுநர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து ஓட்டுநர் தினத்தை இந்தியா முழுவதும் மத்திய அரசு அறிமுகப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. சேலம் ஜங்ஷன் பிரதான சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதி சார்பில் யோகாசன பயிற்சி வகுப்பு இன்று தொடங்கியது. இந்த பயிற்சி வகுப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், இயற்கை எழில் சூழ்ந்த இதுபோன்ற பகுதிகளில் தினம்தோறும் யோகாசனம் செய்தால் உடல் ஆரோக்கியம் பெறும் என தெரிவித்தார். இதில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் வரும் மே மாதம் 64வது பழக்கண்காட்சி நடைபெற உள்ளதை முன்னிட்டு மலர் செடிகள் நடவு செய்யும் பணியினை தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி துவக்கி வைத்தார். இவ்வாண்டு பழக்கண்காட்சிக்காக 3,14,000 மலர் நாற்றுகள் பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் நடவு செய்யப்பட உள்ளது. இதில் முதற்கட்டமாக சால்வியா, டேவியா நாற்றுகள் நடவு செய்யும் பணி துவங்கப்பட்டுள்ளது.
நடைபெறவுள்ள பழக்காட்சி 64வது பழக்காட்சியை முன்னிட்டு இந்த நாளில் நம்ம கிட்டத்தட்ட 3.25 லட்சம் மலர் செடிகள் நடுவதை துவக்கி வச்சுருக்கோம் இன்றைக்கி. இது 30 வெரைட்டிஸ் ரகங்கள், 30 பிளான்ட்ஸ் வெரைட்டிஸ், 125 ரகங்கள் வந்து நாங்கள் இந்த தடவை பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக கவரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இது வெளிநாட்டில் இருந்து வரவழைக்கப்பட்ட ரகங்களும் இதில் அடங்கும். நெதர்லாண்ட்ஸு, ஃப்ரான்ஸு அந்த மாதிரி உள்ள நாடுகளில் இருந்து அது வந்து இங்கே கல்கட்டாவில் வரவழைக்கப்பட்டு அங்கேருந்து நாங்கள் வாங்கிக்கிறோம். இதை தவிர கேலண்டுலா, சால்வியா, ஃபேன்சி, பெட்டூனியா இந்த மாதிரி நிறைய ரகங்கள், உயர் ரக வீரிய ரகங்கள், இதில் ஹைப்ரிட் ரகங்களும் அடங்கும். இன்றைக்கி நம்ம வந்து சால்வியா நாற்றுக்களை வந்து நடவு பணியை துவக்கியிருக்கோம். இது வந்து வர்ற கோடை காலத்தில் மே மாதம் கடைசி வாரம் நடைபெற உள்ள பழக்காட்சிக்கு வந்து இது நல்ல ஒரு வரவேற்பை சுற்றுலா பயணிகளுக்கு கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் வந்து இதை தொடங்கி வச்சு இப்போ அதற்கான முயற்சிகள் இங்கே உள்ள பணியாளர்கள் தான் இதை வந்து நல்ல முறையில் எங்களுக்கு செயல்படுத்தி இதுவரை கொடுத்துட்ருக்காங்க. இந்த வருஷமும் அப்படியே செயல்படுத்தி தருவாங்கன்னு நம்புகிறோம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை பகுதியில் 64 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞரின் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் மைதானம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதனை வரும் 24ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். இதனையொட்டி வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கீழக்கரைக்கு சென்று முன்னேற்பாடுகள் பணிகளை ஆய்வு செய்து பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கூடுதல் ஆட்சியர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் கலாம் உலக சாதனை நிறுவனம் மற்றும் பாலா தற்காப்பு பயிற்சி பள்ளி நலசங்கம் சார்பில் 75 நிமிடம் மண்டியிட்டு சிலம்பத்தில் தலை சுற்று சுற்றி உலக சாதனை படைத்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருச்சுழி, பனையூர், ராமநாதபுரம், பரளச்சி, மதுரை பகுதியைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட சிலம்ப மாணவர்கள் கலந்து கொண்டு இந்திய வரைபடம் வடிவில் வரையப்பட்ட இடத்தில் மண்டியிட்டு சிலம்பம் சுற்றி பார்வையாளர்களை கண்கவர செய்தனர். மேலும் நம் தேசத்திற்கு பாடுபட்ட தேசிய தலைவர்களை போற்றும் வகையில் ஹர்ஷிதா என்ற மாணவி 4 மணி நேரம் கண்களை கட்டிக்கொண்டு இடைவிடாமல் ஒற்றை கம்பு சுற்றியும், பெரியனரின் கார்த்தி என்ற மாணவன் கண்களை கட்டிக்கொண்டு 75 நிமிடம் பானை மீது நின்று இரட்டை கம்பு சுற்றியும் உலக சாதனை படைத்தனர். இதேபோல் தங்கம், ஹன்சிகா, கமலி, சசிகலா ஆகியோர் அருப்புக்கோட்டையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் கட்டைக்காலில் நடந்து ஸ்டார் சிலம்பம் சுற்றியும், சுருள்வாள் சுற்றியும், ஒற்றை கம்பு மற்றும் இரட்டை கம்பு சுற்றியும் உலக சாதனை படைத்தனர். பின்னர் கலாம் உலக சாதனை நிறுவனம் சார்பில் 75 நிமிடம் மண்டியிட்டு சிலம்பத்தில் தலைச்சுற்று சுற்றி சாதனை படைத்த வீரர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் சங்குபுரம் பகுதியைச் சேர்ந்த கலைச்செல்வி என்பவர் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் துரை ரவிச்சந்திரனிடம் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாற்றுத்திறனாளியான தனக்கு வேலைவாய்ப்பு வழங்கக் கோரி 22 வாரங்களாக ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளதாகவும், இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காததால் ஆட்சியரிடம் கேட்டபோது அவர் ஏளனமாக பேசுவதாகவும் குற்றம் சாட்டினார். அதிகாரிகளின் இந்த செயல் தனக்கு மிகுந்த மனவேதனையை அளிப்பதாகவும், தனது குடும்பம் மிகுந்த வறுமையில் உள்ள நிலையில் தனது குடும்ப சூழ்நிலை கருதி தனக்கு ஒரு வேலைவாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து தஞ்சாவூருக்கு செல்ல அரசு பேருந்து இயக்க வேண்டும் என தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் பேரில் உதகை தஞ்சைக்கு புதிய பேருந்து சேவையை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்டத்தில் 13 புதிய பேருந்துகள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட உள்ளதாகவும் தற்போது தஞ்சாவூர் பகுதிக்கு பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே தண்ணீர் தாசனூர் பகுதியில் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்க துவக்க விழா நடைபெற்றது. மேற்கு மாவட்ட செயலாளர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாநில செயலாளர் கோபாலகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்க அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு விவசாய சங்கங்களிலிருந்து சுமார் 20க்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு அமைப்பு சங்கத்தில் இணைந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சியினர் முன்னிலையில் தாராபுரம், உடுமலை, அவிநாசி உள்ளிட்ட 8 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளிலும் 11,50,110 ஆண்கள், 11,94,358 பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் 342 பேர் என மொத்தமாக 23,44,818 பேர் வாக்காளர்களாக உள்ளனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் துரை ரவிச்சந்திரன் வெளியிட்ட நிலையில் அதனை அனைத்து கட்சி பிரமுகர்கள் பெற்றுக் கொண்டனர். இதில் 6,46,907 ஆண் வாக்காளர்கள், 6,74,616 பெண் வாக்காளர்கள், 156 மூன்றாம் பாலின வாக்காளர்கள் என மொத்தம் 13,21,679 வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் மாவட்டத்தில் 89 வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவின் போது தேவையான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் 9,87,478 பேரும், பெண் வாக்காளர்கள் 10,41,827 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 166 பேர் என மொத்தம் 20,29,471 வாக்காளர்கள் உள்ளனர். இந்நிகழ்வில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சியினர் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் மாவட்டத்தில் 7,08,244 ஆண் வாக்காளர்கள், 7,39,720 பெண் வாக்காளர்கள் என மொத்தம் 14,48,179 வாக்காளர்கள் உள்ளனர். இதர வாக்காளர்கள் 215 பேரும் உள்ளனர்.
கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தில் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளுக்கான புகைப்படத்துடன் கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் 9 சட்டமன்ற தொகுதிகளுக்கான புகைப்படத்துடன் கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்றனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் RV Sajeevana வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் 5,44,339 ஆண்கள் வாக்காளர்களும், 5,67,967 பெண் வாக்காளர்களும், 193 மூன்றாம் பாலினத்தவர்கள் என மொத்தம் 11,12,499 வாக்காளர்கள் உள்ளனர். ஈரோடு மாவட்டம் ஆட்சியர் ராஜகோபால் சுன்காரா மாவட்டத்தில் உள்ள 8 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்கள் இறுதி வாக்காளர் பட்டியலில் உள்ள பதிவுகளை அலுவலக நேரங்களில் பார்வையிட்டு அதில் கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகள் இருப்பின் வாயிலாகவோ அல்லது நேரிலோ விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.
சிறப்பு திருத்தம் 2024 அடிப்படையில் நம்ம வெளியிட்டுள்ளோம். இந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் 19,54,712 பேர் மொத்த வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் 9,46,965, பெண் வாக்காளர்கள் 10,07,577, மூன்றாம் பாலினத்தவர் 170 பேர் உள்ளனர். 27/10/2023 அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் 19,46,886 பேர் உள்ளனர்.
ஒரு நிமிஷம் ஓப்பன் ஆகலையா?
இப்போ இந்த சிறப்பு சுருக்க திருத்தம் 2024 மொத்தமாக சேர்த்தல், நீக்கல், மாற்றுதல் சேர்த்து 7,826 வாக்காளர்கள் கூடுதலாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இதுல சேர்த்தல் அதாவது படிவம் 6 45,462, நீக்கல் 37,636, படிவம் 8 அதாவது மாற்றுதல் 14,592, மொத்தமாக 97,690 படிவங்கள் ஏற்கப்பட்டது. 3,360 படிவங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளின் வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி வெளியிட்டார். இதில் 9,06,644 ஆண் வாக்காளர்கள், 9,59,538 பெண் வாக்காளர்கள் மற்றும் 221 இதர வகுப்பினர் என மொத்தம் 18,66,403 வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் வாக்காளர்கள் தங்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதை சரிபார்த்துக் கொள்ளும் பொருட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தெரிவித்தார்.